Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எது சம்பந்தமாக பார்க்க போகின்றோம் என்று பார்த்தீங்கன்னா, archchuna Ramanathan அவர்கள் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தமிழர்கள் அரசியல் சார்ந்த விடயத்தில் குறிப்பாக இந்த தன்னுடைய கட்சி சார்ந்து சில விஷயங்களை அவர் முன்வைத்திருக்கின்றார். ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியை தான் விலைக்கு வாங்குவதற்கு முடிவெடுத்திருந்ததாகவும் அது சம்பந்தமான விடயங்களையும் பகிர்ந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் தேசிய அமைப்புகள் சிலவற்றை ஒன்றிணைக்கின்ற வேலை எவ்வாறு நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற விடய பொருளை அவர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போ யாழ்ப்பாண அரசியல் சூழல், யாழ் இளைஞர்களுடைய சூழல் எப்படி இருக்கின்றது என்கின்ற விடயம் தொடர்பாக அலசி ஆராய்ந்திருந்தார். பிரான்சில் நடந்த மக்கள் சந்திப்பில் இது தொடர்பான விடயங்களை அவர் சொல்லியிருந்தார். இது தொடர்பாக என்னென்ன விமர்சனங்கள் வந்தது, அவர் மேலும் என்ன விஷயங்களை பகிர்ந்து கொண்டார் என்ற சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாகவே காணொலிக்குள்ளே போகலாம். இந்த மக்கள் சந்திப்பு பிரான்சில் archchuna Ramanathan அவர்கள் வைத்திருந்தார் என்றது எல்லாருக்குமே தெரிந்த விடயம். அது மட்டும் இல்லாமல் archchuna Ramanathan அவர்கள் வெளிநாடு சென்றோடனே அவர் தொடர்பான விமர்சனங்களும் அவருக்கு பின்னால் வர ஆரம்பிச்சுட்டு அரசியல் தஞ்சம் கோரி அவர் சென்றிருக்கின்றார். உண்மையிலேயே archchuna Ramanathan அவர்கள் jeneva வில் பேசுகின்ற பொழுது தன்னுடைய கருத்துக்கள் சார்ந்து தான் பேசுகின்றாரே தவிர பொதுமக்கள் சம்பந்தமாக தமிழ் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற மக்களது பிரச்சனைகள் சம்பந்தமாக அவர் பேசவில்லை என்கின்ற விடயம் தொடர்பாக விமர்சனங்கள் இருந்திருந்தார். அதுக்கு archchuna Ramanathan கூட அந்த விமர்சனத்தை எதிர்கொண்டிருந்தார். நான் உண்மையிலேயே மீண்டும் தாயகம் திரும்புவேன், நாட்டுக்கு திரும்புவேன், நான் நான் இந்த வெளிநாடுகளுக்கு அரசியல் தஞ்சம் கோரி வர வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை, மக்களுடைய காசும் எனக்கு தேவையில்லை, நான் மக்களுக்கான அரசியலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு archchuna ராமநாதனுடைய கருத்து சம்பந்தமாக ஒரு ஊடகவியலாளர் தனியார் ஊடகம் ஒன்று கொடுத்த நேர்காணலில் archchuna Ramanathan அவர்கள் தனிப்பட்ட விடயங்கள் தொடர்பாக பேசியது வந்து தவறில்லை, அவர் அப்படி சட்டத்தில் பேசக்கூடாது என்கின்ற ஒரு விடயமும் இல்லை என்கின்ற விஷய பொருளை அவர் பேசியிருந்தார். ஆனால் இந்த விடயம் தொடர்பாக archchuna Ramanathan அவர்கள் ஏலவே பேசுகின்ற பொழுது மக்கள் சார்ந்த விடயங்கள் சம்பந்தமாகத்தான் தான் பேசுவதற்கு சென்றிருந்தேன் என்ற விஷயம் தொடர்பாக பேசியிருந்தார். ஆனால் இப்பிறகு இந்த விடயங்களை பேசியிருந்ததான் மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருந்தது என்று சொல்ல வேண்டும். சரி, இது இவ்வாறு இருக்க archchuna Ramanathan அவர்கள் என்ன விடயம் தொடர்பாக அந்த மக்கள் சந்திப்பில் பேசினார் என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். முதலாவதாக பல்வேறு விடயங்கள் தொடர்பாக அவர் அதில் அலசி ஆராய்ந்திருந்தார். குறிப்பாக கட்சி சம்பந்தமாக பேசியிருந்தார். இந்த கட்சியை பதிவு செய்தல் என்ற பொருளில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு அவர் பதிவு செய்கின்ற பொழுது, என்னுடைய கட்சியை நான் பதிவு செய்ய வேண்டும், இந்த கட்சிக்குரிய ஒரு பொருளாளர் ஒரு செயலாளர் என்ற விடயம் இருக்க வேண்டும், அதன் மூலமாக கட்சி நிதி திரட்டி அது சம்பந்தமான அடுத்த அரசியல் கட்ட நகர்வுகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஏற்கனவே இந்த கட்சியின் நிதி திரட்ட சம்பந்தமாக இவர் பேசியிருந்தார். கட்சியினுடைய அடையாள அட்டை ஒன்றையும் இப்போ தெரிவு செய்து அது தொடர்பாக மக்கள் உறுப்பினர் உறுப்பினராகி கொள்ள முடியும், தங்களுடைய கட்சியில் நிரந்தர உறுப்பினராகவும் அல்லது மாதாந்தம் வருடாந்திரம் பணம் செலுத்துகின்ற ஒரு உறுப்பினராகவும் இணைந்து கொள்ள முடியும் என்ற பொருள்பட பேசியிருந்தார். இப்போ அந்த கட்சியின் விடயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது, இப்போ கட்சிக்கு நிதி சேகரிக்கின்ற பொழுது என்னுடைய தனிப்பட்ட இலக்கத்தில் நிதி சேகரிக்க முடியாது. ஏற்கனவே இந்த என்னுடைய தனிப்பட்ட இலக்கத்தில் நிதிகள் வர்றபடியாக தான் என் மீதான விமர்சனங்கள் அதிகரித்து கொண்டு வருகின்றன. அவை பொதுப்பட்ட ஒரு கட்சியில் நிதி சேகரிக்கணும். எங்களுடைய கட்சியை பதிவு செய்ததாக இருந்தால் ஒரு வருடங்கள் தேவை. ஆனால் இன்னொரு வழிமுறைகளையும் இந்த கட்சி ஒன்றினை உருவாக்கி கொள்ள முடியும். எப்படி என்றால், ஏலவே இருக்கின்ற ஒரு கட்சியோடு பேசி அந்த கட்சியை விலைக்கு வாங்கி, ஒரு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பணம் கொடுத்து வாங்கி அந்த கட்சியினுடைய தலைவர், பொருளாளர், செயலாளர் அனைவரையும் மாற்றுவதனூடாக அதை ஒரு புது கட்சியாக உருவாக்கி கொள்ள முடியும். பிறகு அந்த கட்சியினூடாக நிதி திரட்டல் பணிகளில் ஈடுபட முடியும் என்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அதிலேயும் குறிப்பாக ஆனந்த சங்கரியுடன் இது தொடர்பாக நான் பேசியிருந்தாகவும், உங்களோட கட்சி பழம்பெரும் கட்சி, ஆனால் இப்போ உங்களோட கட்சி இயங்கு நிலையில் இல்லை, ஆகவே உங்களோட கட்சியை விலைக்கு வாங்க முடியுமா என்கின்ற பொருள்பட aanantha sankari அவர்களுடன் பேசியிருந்தாகவும் அவர் அதற்கு ஒரு பதிலளித்த தனக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தன்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது வந்து தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன் ரூபாய் தந்தால் என்னுடைய கட்சியை தருவதாக கூறியிருந்தார். நான் உங்களோட காணியை கேட்கல, கட்சியை தான் கேட்டேன் என்று archchuna ராமநாதன் அவர்கள் கேட்டதற்கு, நானும் கட்சியோடு சேர்ந்த காணியைத்தான் சொல்கிறேன், ஆகவே எங்களுடைய கட்சி அந்த பழைய காணியில் தான் இருக்குது, ஆகவே அந்த காணியோடு சேர்த்து தான் நாங்கள் கட்சியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம், தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன் ரூபாய் தந்தால் கட்சியை தருவேன் என்ற விடயத்தில் archchuna ராமநாதனுக்கு அவர் அதை சொல்லியிருந்தார் என்றும், archchuna ராமநாதன் அவர்கள் அதற்கு அவ்வளோ பணம் தன்னிடம் இல்லை என்ற விடயத்தை மக்களுக்கு தெரிவித்திருந்தார். உண்மையிலே தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன் ரூபாய் கொடுத்து வாங்குகின்ற அளவுக்கு அவ்வளோ பணம் தன்னிட்ட இல்லை என்றும், இன்னொரு முறையிலையும் நாங்கள் இந்த நிதி சேகரிப்பை செய்யலாம் அப்படின்னா கட்சி என்று இல்லாமல் தான் ஏற்கனவே கட்சியை மக்கள் இயக்கம் என்ற ஒரு அமைப்பினூடாகத்தான் செலுத்துவதாக இருந்தார். அதாவது மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய மக்கள் இயக்கம் pafra என்ற அமைப்பு, அதை ஏற்கனவே சொல்லியிருந்தார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விடயம். அவருடைய யூடியூப் தளம் கூட அந்த பேரில் தான் இயங்குகின்றது என்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆகவே அந்த விடயத்தினூடாக தான் அவர் இந்த விஷயத்தை மேற்கொள்ளலாம் என்று இருந்ததாகவும், அதிலேயும் குறிப்பாக இந்த விடயங்கள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அந்த மக்கள் இயக்கம் என்ற பேரில் ஒரு அறக்கட்டளை போன்று, அறக்கட்டளை என்று சொல்கின்ற பொழுது ஒரு சர்வதேச அரசாங்கம் சாராத நிறுவனம், சரி, அப்போ ஐஎன்ஜிஓ என்று கூறுவார்கள். அந்த ஒரு நிறுவனத்தினூடாக நிதி திரட்டலையும் ஈடுபடலாம். அதற்கு ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர் என்றதை வைத்து அதனூடாக அந்த அதுக்கு ஒரு கணக்கிலக்கம் ஒன்று உருவாக்கி அந்த கணக்கிலக்கத்துக்கு இந்த கட்சிக்கு உதவி செய்கின்றவர்கள் அந்த கணக்கிலக்கத்தினூடாக உதவி செஞ்சு அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்கிற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். மக்களுக்கான சில சேவைகளையும் அந்த இயக்க அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தினூடாக தான் செய்ய இருப்பதாகவும் அவர் சொல்லியிருந்தார். எனவே இந்த விடயம் தொடர்பாகவும் அவர் பேசியிருந்தார். ஆகவே இந்த கட்சி தொடர்பான விஷயங்களை பேசுகின்ற பொழுது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம், நாமல் ராஜபக்சவுடன் இவர் டீல் அடித்து விட்டார் என்கிற விமர்சனங்கள் அடிக்கடி பேசப்படுகின்றன. என்றால் முன்னைய காலகட்டங்களில் நாமல் ராஜபக்ச அவர்கள் அடுத்த ஜனாதிபதியாக வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்கிற பொருள்பட archchuna ராமநாதன் அவர்கள் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் archchuna ராமநாதன் அவர்கள் நாமளை மச்சான் என்று கூட விழித்திருந்தார், என்னுடைய நண்பன் என்று கூட விழித்திருந்தார்.
ஆகவே இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது archchuna Ramanathan என்ன விதம் சொல்லியிருந்தாங்கடா, நான் உண்மையிலேயே நாமல் ராஜபக்சோட எந்த ஒரு டீலையும் அடிக்கல. சிங்களத்தில் மச்சான் என்று அவருடைய அப்பாவை, நண்பனை, சகோதரனை கூட மச்சான் என்று தான் அழைப்பார்கள். அந்த ஒரு மொழி நடு தான் காணப்படுகிறது. அந்த வகையில் தான் நான் அவரை அப்படியே அடிச்சினான். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அப்பாவை காணாமல் ஆக்கியவர் தான் உன்னுடைய அப்பா என்ற விஷய பொருளை நாமல் ராஜபக்ச அவர்களை அவரை நான் தொடர்ந்து காய்ச்சி தான் இருக்கிறேன். அந்த மொழி அந்த ஒரு பாங்கில் தான் அவரோட நான் காய்ச்சி இருக்கிறேன். அதுக்காக நான் அவரை பின்னால் போய் குத்துவேன் என்று சொல்லல. அதையும் நாமள்கிட்ட சொல்லியிருந்தேன், நீ பயப்படாத, நான் உனக்கு நீ இப்படி செஞ்சனின்றதுக்காக நான் உனக்கு பின்னால் போய் குத்துவேன் என்று சொல்ல மாட்டேன் என்ற விஷய பொருளையும் அவர் பேசியிருந்தார். சரி, இதுவாறு இருக்க அப்படி நாமல் ராஜபக்ச மேலே தாக்குதல் மேற்கொள்ளணும், அப்படி குத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி இருந்தீங்கன்னா அப்படி செஞ்சுட்டு உள்ளே தான் போகணும். அப்படி உள்ளே அப்படி செஞ்சுட்டு உள்ளே போகிறதுக்கு நான் தயாராக இல்லை. அப்படி ஏதாவது செய்யணும்னா நீங்களே வந்து நேரடியாக சொல்லி செய்யுங்கள் என்று ஒரு நகைச்சுவை பாணியில் அந்த விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். சரி, இது இப்படி இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக அவர் பேசியிருந்தார். இந்த யாழ்ப்பாணத்தினுடைய அரசியல் சூழ்நிலை, வடக்கினுடைய அரசியல் சூழ்நிலை இப்போ கொஞ்சம் மோசமாக இருக்கிறது. மாணவர்கள் போதைப் பொருளுக்கும் தொலைபேசிக்கும் அடிமையாக இருக்கின்றார்கள். முன்னே காலகட்டங்களில் பாடசாலையில் கொஞ்சம் இறுக்கமான கட்டமைப்பு போட்டிருந்தது. இப்போ பாடசாலைக்குள்ளேயே அவர்கள் போதைப் பொருள் பாவனை மற்றும் ஒரு அடிமையான ஒரு முறையை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அது மாற வேண்டும். அதை மாற்றுவதற்காகத்தான் நான் மாகாண சபை தேர்தலில் நிற்கிறதுக்கு நான் முதலமைச்சரான இந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். அது மட்டும் இல்லாமல் வடக்கினுடைய அபிவிருத்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த போலீஸ் அதிகாரங்களை நான் எப்படியேனும் கேட்டாவது பெற்றுக்கொள்வேன், கேட்டாவது வேண்டி பெற்றுக்கொள்வேன் என்றபடிய பொருளை archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய இந்த மாகாண சபை சம்பந்தமான ஒரு நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்தியிருந்தார். ஆக தொடர்ந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் சம்பந்தமாக தான் சொன்ன பல விஷயங்களையும் சொல்லியிருந்தார். அவர் தெய்வம் என்று எந்த ஒரு அரசியல்வாதிகளும் எங்கேயும் சொல்லலை, நான் போய் நேரடியாக சொல்லியிருந்தேன். இப்போ அவர்கள் சொல்லியிருந்தார்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த போ இந்த பொதுமக்கள் மற்றும் பல செம்மணியில் கொல்லப்பட்டது பொதுமக்கள் இல்லை, தமிழில் விடுதலை புலிகள் அமைப்பினர் என்று சொல்லியிருந்தார்கள். அப்போ நான் உடனடியாக சொன்னேன், பச்சை குழந்தைகளோட உடல் எல்லாம் கிடக்குது, எல்லாமே என்ன தமிழில் விடுதலை புலிகள் அமைப்பினரா, இராணுவத்தினர் பொதுமக்களை கொள்ளையில்லைன்னு சொல்லியிருந்தார்கள். அப்போ செம்மணியில் மீட்கப்பட்ட உடல்களில் சின்ன பிள்ளைகளோட உடல் எல்லாம் இருக்குது. அப்போ அது யார் பொதுமக்கள் இல்லையா என்ற கேள்வியை நேரடியாக நான் கேட்டிருந்தேன் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இப்போ இந்த மக்கள் சந்திப்பு தொடர்பாக பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் இவர் இந்த கணக்கிலக்கங்கள் தொடர்பாக பேசுகின்ற பொழுதும் பொது அமைப்புகள் ஊடாக நாங்கள் நிதி சேகரிப்போம் என்ற நிதி சம்பந்தமான விடயங்கள் தொடர்பாக பேசுகின்ற பொழுதும் மீண்டும் இவர் மேல வைக்கப்படுற விமர்சனம் அதிகரிக்குமோ என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. என்றால் நிதி சம்பந்தமாகத்தான் மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருக்கின்றார். அந்த அதில் சில விஷயங்களை பேசுகின்ற பொழுது அந்த கொஞ்சம் அழுத்தமாக சொல்கிறேன். ஆகவே ஏற்கனவே இவர் மேலே வைக்கப்படுற விமர்சனம் என்னென்னா, வெளிநாட்டு முதலீடுகள், அதாவது வெளிநாட்டிலிருந்து நிதிகளை அதிகமாக பெற்று கொண்டு அரசியல் நடத்துகின்றார், இந்த அரசியலை பயன்படுத்தி அவர் இந்த நிதிகளை அதிகமாக பெற்றுக்கொள்கிறார் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே இந்த சந்திப்பின் பின்னர் அந்த விமர்சனம் கொஞ்சம் அதிகமாகுமோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் அரசியல் தொடர்பாக நான் அதிகமாக ஈடுபடுவேன், மக்களுடைய அரசியல் தான் எனக்கு முக்கியம் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். சரி, பார்க்கலாம் என்ன வகையில் இந்த விடயங்கள் விடயங்கள் அடுத்த கட்ட படிநிலைக்கு கொண்டு செல்ல போகின்றார் என்றது. அடுத்ததாக இந்த இன்னொரு முக்கியமான விடயம் இந்த தமிழ் பொது அமைப்புகள். உங்களுக்கு தெரியும், ஐநாவில் பல தமிழ் பொது அமைப்புகள் கதைத்திருந்தன, பேசியிருந்தீங்கன்ற விடயமெல்லாம் கேட்டிருப்பீர்கள். ஆகவே archchuna ராமநாதன் அவர்கள் இதை ஒரு இன்னொரு பார்வையில் பார்க்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்ற ஒரு ஒரு அமைப்பும், விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் உயிரோடு இல்லை என்று இன்னொரு அமைப்பும், துவாராக சந்தித்தேன் என்று இன்னொரு அமைப்பும், துவாராகவா சந்திக்கவில்லை, துவாராக உயிரோடு இல்லை என்ற இன்னொரு அமைப்புகளும் இருக்கின்றன. இப்படி தமிழ் தேசிய நிலைப்பாடில் பயணிக்கிற அமைப்புகள் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் ஐநாவில் தங்களுடைய பணிகளை, தங்களுடைய கேள்விகளை கேட்கின்றன. இதுவே ஒரு அரசியல் தான், இதுவே ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிலையில் தான் நடக்குது என்ற சந்தேகம் ஒன்று இருக்கின்றது. ஆகவே இந்த நிலைமை மாறினால்தான் தமிழர்களுடைய விடயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக ஓங்கி ஒலிக்கும். அப்போ இவ்வளவு விடயங்களை பேசுகிற நீங்கள் இந்த தமிழ் தேசிய நிலைப்பாடில் பயணிக்கின்ற இந்த அமைப்புகளை ஒன்று சேர்க்க முடியுமா என்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். ஆகவே தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிற கட்சிகளை ஒன்று சேர்க்கிறதே இங்கே மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு குதிரை கொம்பாக இருக்கின்ற சூழ்நிலை. என்றால் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு அணியாகவும் இருக்கின்றார், சுமந்திரன் ஒரு அணி, ஸ்ரீதரன் ஒரு அணி, மான் சின்னத்தில் இருக்கிறவர்கள் ஒரு அணியில் இருக்கின்றார்கள். ஆகவே இப்படி தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிறவர்களே ஒவ்வொரு பாதையில் இருக்கேக்க, அந்த கட்சிகளே ஒவ்வொரு பாதையில் இருக்கேக்க எப்படி தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிற இந்த சர்வதேச அமைப்புகளை ஒன்று சேர்க்கலாம் என்ற மிகப்பெரிய கேள்வி ஒன்று இருக்கின்றது. archchuna ராமநாதன் அவர்கள் கூட அது ஒரு சவாலாக முன் வைத்திருக்கிறார். இந்த கட்சிகளை ஒன்றிணைத்து நீங்கள் அடுத்த கட்டம் நோக்கி பயணித்தீங்கள் என்றால் தான் தமிழ் மக்களுடைய தீர்வுகள் சரியான முறையில் கிடைக்கும் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த அவருடைய சந்திப்பில் பல விஷயங்கள் தொடர்பாக பேசியிருக்கின்றார். அதில் குறிப்பாக நாங்கள் சொன்ன விஷயங்களை மீட்டு பார்த்தோமாக இருந்தால், தன்னுடைய கட்சி சம்பந்தமாக பேசியிருந்தார், கட்சியை பதிவு செய்வதாக செய்வது சம்பந்தமாக பேசியிருந்தார், அதுக்கான நிதி திரட்டல் சம்பந்தமாக பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்சி தமிழ் தேசிய நிலைப்பாடில் பயணிக்கிற சர்வதேச பொது அமைப்புகளை ஒன்று சேர்க்கிற சம்பந்தமாக பேசியிருந்தார். தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிறவர்கள் ஒன்று சேரணும் என்ற விடய பொருளை பேசியிருந்தார். அடுத்ததாக இந்த தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து உண்மையிலேயே தன்னுடைய தெய்வம் இந்த விஷயத்தை தான் தொடர்ந்துமே பல மேடைகளில் சொன்னதான் பேசியிருந்தார். aanantha sankari அவர்களுடைய கட்சியை தான் விலைக்கு வேண்டுவதற்கு கருத்தாக பேசியிருந்தார். அது முடியாமல் போன சம்பந்தமான பல விஷயங்களையும் அவர் இதில் சொல்லியிருந்தார். ஆகவே இவருடைய இந்த கருத்துக்கள் சம்பந்தமான உங்களுக்கு தோன்ற விடயங்களையும் நீங்கள் கருத்து பட்டியலில் தெரிவிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்துமே இப்படியான விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக Arasiyam சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.